Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான கால வேளைக்காய் கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேச போகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய இருதயம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறதா? தாங்க முடியலப்பா, எவ்வளோ பிரச்சனை ஆண்டவரே, ஒரு பிரச்சனை விட்டா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு போராட்டம் விட்டா இன்னொரு போராட்டம், தொடர்ச்சிக்கிட்டா இருந்துகிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அநேகருக்கு இந்த ஃபீஸ் கட்டுறது ரொம்ப ஒரு தலைவலியாக இருக்குது இல்லையா? ஆண்டவரே, எப்படிப்பா இந்த ஃபீஸ் கட்ட வேண்டியது? ப்ளஸ் ஒன் படிக்கிற பிள்ளைகளுக்கு எழுபதாயிரம் கட்ட வேண்டியதாக இருக்குது. சில ஸ்கூல்ஸில் வந்து ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சம் என்று சொல்லி எல்கேஜி படிக்கிற பிள்ளைகளுக்குள்ள எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க. இந்த பெற்றோர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க, எப்படியாவது என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஃபீஸ் கட்டணுமே, என்ன செய்வது என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூன்று. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூன்று வாசிக்க கேட்போம்.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறாராம், அவருடைய காயங்களை கட்டுகிறாராம். யாரு? தேவன். அப்படின்னா உங்கள் இருதயம் நொறுங்குண்டு இருக்குதா? எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனு, ஒன்றுமே இல்லைன்னா வீட்டில் இருக்கிற போராட்டங்கள், இது எல்லாமே உங்கள் இருதயத்தை தான் தாக்குது இல்லை? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் ரேட்ஸ் அதிகமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கோவிட் ஷீல்டு போட்டவங்களுக்கு ரத்தம் உறைந்து போகுதுன்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, இப்படியெல்லாம் சூழ்நிலை பயமுத்தி கொண்டு இருக்குது. எதாவது ஒன்று ஒன்று புதுசு புதுசாக வியாதிகள் வருது இல்லை? எனக்கு அன்பானவர்களே, இது எல்லாவற்றையும் குணமாக்குற தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. உங்கள் இருதயம் எவ்வளோ காயப்பட்டு இருக்கிறதோ, உங்களுடைய உள்ள இருக்கிற நோவு, மன நோவு ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு அது எல்லாவற்றையும் சீர்படுத்துவார். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் குணமாக்குற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. காயமாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மருந்தா இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா ஒரு ரெமெடி is your remedy. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பதிலாய் மருந்தாய் அவர் இருப்பார் என்று சொல்லுகிறார். உங்களுடைய கேள்விக்கு பதில் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய தேடுதலுக்கு கண்டுபிடிப்பு இயேசு கிறிஸ்து. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும், நீங்க ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அது முடியலன்னு உங்க இருதயம் கலங்கி இருந்தாலும் சரி, He is your remedy. Hallelujah. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், I am your remedy. நான் தான் உன்னுடைய என்னதுங்க கேள்விக்கு பதில் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மறுபடியும் வாசிக்கலாமா?
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார்.
பாருங்க, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குறார். எந்த விஷயத்தில் நொறுங்குண்டு இருந்தாலும் சரி, பினான்ஸ்ல இருந்தாலும் சரி, குடும்ப போராட்டம் இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் குணமாக்குறேன் என்றால் சீர்படுத்துகிறேன், சரிப்படுத்துகிறேன் என்று சொல்லி அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையை திருப்பி மீட்டு கொடுக்கிறேன். He will renew your life. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் புதுப்பிக்கப்படுவதற்கு, மறுபடியும் கட்டப்படுவதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். அவர் குணமாக்குறாரா? அது மாத்திரமல்ல, வாசிங்க,
அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
அவருடைய காயங்களை என்ன பண்றாராம்? கட்டுகிறாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பானவர்களே, முறிந்து போயிருக்கிற எலும்புகளை எப்படி டாக்டர்ஸ் ஒன்னா வச்சு ஸ்க்ரூவெல்லாம் போட்டு, இல்லைன்னா புத்தூர் கட்டு போட்டு எல்லாம் எப்படிலாம் சரி பண்றாங்களோ, அது போல உங்க வாழ்க்கையில உடைந்து போயிருக்கிற காரியங்கள், உறவுகள், தாய் மகனுக்கு இருக்கிற உறவு, கணவன் மனைவிக்கு இருக்கிற உறவு, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கு இருக்கிற உறவு, இல்லை சகோதர சகோதரிகளுக்கு இருக்கிற உறவு, எதெல்லாம் முறிந்து போய் இருக்கிறதோ அதை காயமாற்றுகிற தேவன், அதை கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற தேவன், இன்றைக்கு நான் உன்னுடைய ரெமெடியாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஸோ எதுவாக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும், ஆஃபீஸில் கூட யாராவது டென்ஷன் உங்களை ப வேணும்ன்ட்டே குத்தி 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 வேலை வாங்கி உங்களை அவமானப்படுத்தி ஏதாவது உங்களை வேலையை விட்டு போகணும்னு பண்ணுறவங்களை அவங்களை கொண்டே உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் எதிராளியிலிருந்தே உங்களுக்கு உதவி வரும். கர்த்தர் அப்படித்தான் செய்ய போறார். நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். You are the remedy என்று சொன்னீரே அப்பா. அவருடைய தேவைகளுக்கு நீர் ஆண்டவரை சந்தித்து அவருடைய எல்லா குறைகளும் நிவர்த்தியாக்கி குணமாக்கி ஆறுதல் படுத்துங்க. ஹாஸ்பிட்டலில் யார் யாரெல்லாம் வேதனைப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.